கொள்ளாதேங்கோ நான் தயவுசெய்ததை கேட்டுக்கொள்கிறேன்னு இது வந்து எங்களுக்காக இல்லை தான் நான் கேட்டுக்கொள்கிறேன் இப்போ கார்லேயும் தெரியல அவங்க வந்து மோட்டர் சைக்கிள்லாம் தெரிஞ்சு அப்போ கார் இல்லாத பறைச்சிட்டாங்க போல இடக்கு அவங்களோட உடமைகள் மடக்கப்பட்டது அவங்களோட எல்லாத்தையும் வந்து என்று சொல்லி அதை வந்து பார்த்துட்டு புதுசாக பார்க்குறவங்களுக்கு இப்போ நான் என்றாலும் அதை புதுசாக பார்த்தேன் உண்மையிலேயே எனக்கு வந்து கோவம் பெறும் என்னோட இப்படியோ அப்படியோன்றது மாதிரி கோவம் எங்களுடைய ஏரியாக்கில் இருக்கிற ஒரு ஆளும் வந்து சுவிஸ் நாட்டில் இருக்கிறார் அவர் வந்து லீவில் வார நேரங்களில் வர உடனே என்ன அவ்வளோ விஷயங்களை இல்லாதே இருக்கணும் என் கிட்டத்தட்ட அணுகுன்ற விஷயத்தை கொண்டு போயிட்டேன் இந்த காருக்குள்ள தான் ஃபுல்லாக அவங்களோட வாழ்க்கையில் பாதிரிப்பியல் வீடியோ புதுக்கில் இருந்த நடு கடவுள் ரீதியாக நடத்தி கொள்கிற வந்து இப்போ உண்மையிலே ஒரு மனிதன் வந்து எல்லாத்தையும் செய்கிறது தானே கதைச்சு கதைச்சு அவங்க சொல்லுவாங்கள்தான் தான் பயந்து விட்டு நாயாக ஒன்று ஐயோ இல்லை நாயாச்சும் அந்த நாயாக ஒன்று அதெல்லாம் வந்து இவ்வளோ ஒரு பிள்ளையான அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை நீங்கள் எது வேணா செய்துட்டு செஞ்சிட்டு அதுதான் செஞ்சுட்டு போகிறதால இது இல்லை வந்து இந்த எங்களுக்குன்னு சொல்லி இவ்வளோ உறவு வந்து கண்டிப்பாக கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கல உறவு அப்போ அப்படி எங்களை வந்து எங்களை நேசிச்சுப்பா உள்ளவங்களுக்கு வந்து இந்த இது அனைவருக்கும் வணக்கம் நான் சுமன் அதாச்சும் இன்றைக்கு கெங்க நிற்கிறேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சார்வு காவட்டம் வந்து தான் நிற்கிறேன் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதமாக ஒன்றரை மாதம் ஆயிட்டுன்னு சொல்லி ஒன்றரை மாதம் என்று சொல்லிடலாது நாற்பத்தஞ்சு நாள் இன்றையோட நாற்பத்தஞ்சு நாளாக நாங்கள் இங்கே தான் ஒன்றரை மாதமோ ஒன்றரை மாதம் இங்கே தான் வந்து பின்ன நாலு மூன்று மணியானால் எல்லோரும் வந்து இங்கே ஒன்று கூடிடுறது ஏன் இப்படி இல்லாமல் எங்களுக்கு நடக்குது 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 ஏன்டா அப்படி எல்லாம் வெளியில் வந்து செய்கிறாங்கன்னா நான் கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இப்போ தம்பியாக்கள் வந்து இந்த வீடியோ செய்த காலத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் துவக்கம் எங்களோட இடத்துல எங்களோட வீட்டுக்கு எங்களை தேடி வாரது வந்து அநேகம் வெளிநாட்டிலேருந்து வாரார்கள் எல்லாருமே வந்து அநேக ரீதியாக நிறைய பேர் வார அதாச்சும் இந்த ஹெல்பிங் செய்கிறது அதை வந்து உண்மையிலேயே இப்போ அதை ஸ்டார்ட் பண்ணவங்க அதை வந்து வாழ்த்து வாழ்த்துக்கள் தெரிவித்து அதுக்கு நிறைய பேர் வந்து வந்து தம்பி நீங்கள் உங்களோட வேலையில் விட்டு எல்லாத்தையுமே செய்கிறீர்கள் என்று சொல்லி நிறைய பேர் வந்து ஒவ்வொரு கதையிலேயும் வந்து சொல்லிட்டு போகிறவங்க அப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கோ இது என்னடா திடீர்னு திடீரென்று பேர் இருந்தவங்க விட இப்படி எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாராங்க ஒவ்வொருத்தரும் போகிறாங்கள் நிறைய வாகனங்களில் வாராங்கள்ன்றது வந்து ஒரு பகையாயிட்டுது யாருமே பாருங்கள் நாங்கள் எங்கள்கிட்ட ஏரியாக்கில் இருந்து கொண்டு இப்படி ஒரு வராங்களோன்றது மாதிரி முதல் முதலாகவே எங்கள்கிட்ட இடத்துலேருந்து ஃபேஸ்புக்கில் எல்லாத்தையும் வந்து சும்மா சும்மா சும்மாங்களை பற்றி ஃபோட்டோ ஒரு இதை வீடியோ போடத்து துவங்கினாங்க அதை வந்து எங்களோட தம்பி வந்து உங்களுக்கு ஆரம்ப காலத்திலே வந்து சொல்லியிருப்பான் இப்போ புதுசாக வந்திருக்கிறாக்களுக்கு உண்மைக்கு வந்து ஒன்றுமே தெரியாது இதுதான் உண்மையான விளக்கம் அதுக்கு பிறகு இப்படியே அந்த பகை கொஞ்சம் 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 கொஞ்சமாக வளர்ந்து கொண்டிருந்தது அதே மாதிரியே எங்கள்ட ஏரியாக்கில் இருக்கிற ஒரு ஆளும் வந்து சுவிஸ் நாட்டில் இருக்கிறார் அவர் வந்து லீவில் வார நேரங்களில் வந்த உடனே வெளிநாடு தானே என்று சொன்ன உடனே இங்கே இருக்கிறவங்க இருக்கிறாக்களும் வந்து ஒரு கொஞ்சம் பேர் அங்கே அவங்கக்கிட்ட போய் ஒரு விதமான கதைகளை வந்து சொல்கிறாரு ஆனால் அவரும் வந்துமோ எங்களோட வீட்டை தங்கச்சி ஆக்கள் வந்திருக்கிறார் தான் வந்து இவளோட தொடர்பு இல்லாத மாதிரி நல்ல மாதிரி வந்து கதைச்சி போட்டு வெளியிடங்களில் போய் என்னோடய வந்து ஃபோன் பண்ணிலாம் கதைச்சிருக்கணும் வழி இடத்துல கூட ஏரியாக்கள் இருக்கிறாங்களே உங்களை பற்றி இப்படி சொல்லுது இப்படி என்று கேட்டால் அப்புறம் தான் நாங்கள் அதை யாருண்டும் கண்டுபிடிச்சு அப்புறம் அவர்களுக்கு நேராக நீங்கள் என்னத்த எல்லாம் பேசினா அப்புறம் வந்து ஓகே ஓகே அது சொரி என்று சொல்லி விட்டுட்டோம் சரி அதெல்லாம் முடிஞ்சது இப்போ கனகாலமாக ஆகிட்டுன்ட்டு பார்த்தா பிறகு இங்கேயா ஒரு மனதனை கொண்டு விழுத்தலாம் என்ற ஒரு இதில் அப்படியே செய்து கொண்டே இருந்தாங்கள் எங்களோட பலவிதமான கேள்விகளை வந்து போட்டு கொண்டிருந்தாங்க அந்த பிரச்சனை செய்கிறான் இந்த பிரச்சனை செய்கிறான் உலகத்தில் ஒரு மனுஷன் செய்யாத வேலைகள் வந்து என்னென்ன பிள்ளையானது எல்லாம் இருக்கோ முழு பிழையையும் வந்து ஒரு மனுஷன் செய்கிறான்னு சொல்லி எங்களோடய குடும்பம் எங்களோடய குடும்பமே எல்லோரும் செய்கிறாங்கன்னு சொல்லி அவ்வளோ தூரத்துக்கு கணக்க பேர் இல்லை ஒரு பதினஞ்சு பத்து பேர் தான் நான் சொல்லுவேன் ரெண்டாவது வேலை ஒரு ஐடியில் வச்சு துற துறந்து ஃபேஸ்புக்லேயும் சரி டிக்டாக்லேயும் சரி ஃபுல்லாக எல்லாத்துலேயும் வந்து வந்து திறந்து ஒவ்வொன்றையும் வந்து ஒரு இல்லாத கதைகளை இருக்கிற மாதிரி கட்டி செய்து விட்டாங்க அது உங்களுக்கு தெரியும் இப்போ எங்களை தம்பி இலக்கல் வந்து எல்லாம் வந்து வீடியோ போட்டதுலேயே எல்லாம் வந்து அதில் ஒவ்வொன்றையும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அவங்களோட ஒரு ஒரு பிள்ளையான ஆக்களாக அதை கருதக்கூடிய மாதிரி ஒரு விஷயங்களையும் வந்து செய்து கொண்டாங்க ஓகே அதே மாதிரியே வந்து எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு இப்போயும் பாருங்கள் எல்லோரும் வந்து வீட்டை தான் எல்லோரும் ஒன்று கூடி எல்லோரும் வந்து திரும்பவும் காய்ச்சிருக்காங்க ஆனால் உண்மையிலேயே வந்து இவ்வளோ நாளும் பெரிய ஒரு துர்க்கமாக துக்கமாக நாங்கள் வந்து இருந்தோம் என்னென்று அங்கே போகிறது இங்கே போகிறது உண்மையிலே நிம்மதியில்லை நிம்மதி இல்லை என்று சொன்னால் இந்த எரிக்கிற வெயிலுக்கு எங்களுக்கு வந்து இந்த பொலுசு என்றது உண்மையிலேயே வந்து தெரியாது இந்த சட்டம் இதுவெல்லாம் எல்லாம் எங்களுக்கு வந்து தெரியாது அப்போ திடீரென வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வந்த உடனேமே எல்லாருக்கும் அந்த ஒரு என்னென்னு சொல்கிறது பிட்டியோ ஒரு மலை மாதிரி போயிட்டு எங்களோட குடும்பத்தில் அப்படியா என்னோடனே எங்களுக்கு என்ன செய்கிறதுன்றே தெரியலை அதுக்காகத்தான் நாங்களும் வந்து சில நேரங்களில் என்ன செய்கிறோம் ஆலோசனையும் ஆலோசனைங்கிறது ஐயோ இப்படி என்ன செய்யலாம் இப்படி என்ன செய்யலாம்ன்ற சொல்லி பெரிய ஒரு தடுமாற்றமாக போய்டு ஏன்னா முன்ன பின்ன செத்தா தான் சுடலை தெரியுமென்று சொல்லுவாங்க பிறகு தான் நாங்கள் இங்கே இருந்தங்களை தம்பி ஆகலை பார்க்க போகிறது மக்கள் பார்க்க போகே நான் அங்கே சொல்லியிருந்தேன் இதுதான் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதை பற்றியெல்லாம் தே அப்போ எல்லாத்தையும் நீங்கள் கட்டிக் கொள்ள வேணும் எல்லாத்தையும் கட்டிக்கொள்ள வேணும் எல்லா இடத்துக்கும் நீங்கள் வந்து போக வேணும் என்று சொல்லி அங்கே இருக்கிறார்கள் வந்து சொல்லும் தான் நேச்சன் வாழ்க்கையில் மனிதனானவன் வந்து எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளத்தான் வேணும் ஆனால் தண்டனை இல்லாமல் போய் கற்றுக்கொள்ளுறதுன்றது வந்து மிகப்பெரிய ஒரு கவலை கூட கூடாக இருக்குமன்றது மாதிரி சரி ஆனால் இந்த விஷயத்தில் எல்லாத்தையுமே முடிச்சு கொண்டு உண்மையிலே ஒரு பரீட்சை தம்பிக்கு நடந்தது ஒரு பரீட்சை என்றது மாதிரி அது ஒரு சோதனை காலத்துக்கு உட்பட்டு போயிட்டான் ஆனால் அவனுக்கு வந்து பலவிதமான ஒரு கேள்விகள் ஒரு இனியில் அவனுடைய நெருக்கமான முறையில் பொல்லாத ஒரு என்ற ஒரு என்ன ச உலகத்துக்கு ஒரு சரியில்லாத ஒரு ஆள் என்றது மாதிரி எல்லாருமே வந்து அதை பார்க்குற மாதிரி வந்து ஒவ்வொருத்தருமே போட்டுக்கொண்டிருந்தாங்க நாங்கள் ஆரம்ப காலத்தில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் அவன் வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனைக்கும் இல்லை என்றது வந்து உண்மையாகவே நூற்றுக்கு நூறாக தெரியும் ஆனால் அப்படி இருந்தும் நிறைய பேர் வந்து சோதிக்கு இவனை வந்து ஒரு சோதனை செய்கிற மாதிரியே செய்து கொண்டே இருந்தாங்களேடா எங்கட கண்ணூடாகவே தெரியும் நாங்கள் வந்து ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுதெல்லாம் வந்து அவ்வளோ எவ்வளவோ ஒரு பிரச்சனை கூட ஆக அங்கே அப்படி செஞ்சான் அவன் இப்படி செஞ்சான்னு சொல்லி ஆனால் அவன் போட்ட வீடியோவைத்தான் எல்லாருமே எடுத்து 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 கட் பண்ணி கட் பண்ணி சோட் சோடாக போட்டு கொண்டுருந்தாங்களா அப்போ நாங்களும் ஒவ்வொன்றையும் உங்களுக்கு நான் போனமுறை வீடியோவிலோட்டி நான் சொல்லியிருப்பேன் இந்த ஒவ்வொரு இந்த வழக்குள் நடக்கிற நேரம் எல்லாம் நான் இருபத்தி மூன்று நாளாகவும் அந்த ஃபோனும் கை மாத்தான் இருக்கிறேன் நீங்கள் என்ன நடந்தேன்னு பார்த்தா தம்பியை குறித்து ஆன வீடியோவில் வந்து எந்த விதமான இதுவும் வேற இல்லை அதில் வந்தது நீங்கள் எல்லாருமே சரியான முறைக்கு அவதானிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்தது எல்லாமே திட்டத்திலேயும் அவன் போட்ட வீடியோவை தாங்கள் வந்து கட் பண்ணி அது அடியும் இல்லை தலைப்பும் இல்லை அதுலேருந்து இருந்து ஒரு பகுதியை அதுலேருந்து ஒரு பகுதியை எடுத்து அப்படியே போட்டிருக்குறாங்க அதை வந்து பார்த்துட்டு புதுசாக பார்க்குறவங்களுக்கு இப்போ நான் என்றாலும் அதை புதுசாக பார்த்தேன் உண்மையிலே எனக்கு அது கோவம் பெறும் என்னோட இப்படியோ அப்படியோன்றது மாதிரி கோவம் பெறும் அதுலேயே நான் இந்த லைஃப்பில் கூடி போய் ஒரு சில விஷயங்களை நான் வந்து சொல்லியிருப்பேன் ஆதரவு கொடுக்குறேன் ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லிக்கொண்டும் நிறைய பேர் வந்து தம்பிக்கு எதிராகவும் நடந்துருக்குறாங்க அப்போ அதனடியால் தான் நான் சொல்லியிருந்தேன் நீங்கள் கொடுத்த ஆதரவு எல்லாமே வந்து காணும் இதோட வந்து நிப்பாட்டுங்கோ பிரச்சனை இல்லை என்று சொல்லி நான் அந்த லைஃப்பில் கூடிய எல்லாமே வந்து நான் சொல்லியிருப்பேன் ஓகே எல்லாமே வந்து கடந்தது எல்லாமே வந்து முடிஞ்சு போயிட்டுது இனி நடக்க போகிற வாழ்க்கையை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளணும் ஓகே அன்றைய நாளில் வந்து நான் தம்பியா இப்போ வந்துட்டாங்க தானே வரும் பொழுது கார் வந்து உண்மையிலேயே இப்போ ஒன்றரை மாதமாக கார் குடி வந்து அங்கே நின்றது ஸ்டார்ட் வருமோ வராது ஒன்ற மாதிரி ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னால் ஆனால் இப்போ திடீரென கார் வந்து ஸ்டார்ட் பண்ணல அப்போ தம்பியம் வந்து சொன்னால் கார் ஸ்டார்ட் வரது இல்லை இங்கேயிருந்து தாங்கள் இப்போ அவங்களும் வந்து இப்போ எவ்வளோமே போடுறதும் இல்லை காரணம் என்னென்னு சொன்னால் வீட்டையும் வீட்டை தான் நிற்கிறாங்க அதனடியால் இன்றைக்கு வீடியோ போடுவாங்களோ எனக்கு அதுகளும் தெரியலை இன்றைக்கு போடுவாங்க கண்டிப்பாக போடுவாங்க என்ன சொன்னாங்க ஃபோனும் வந்து இப்போ உள்ளே இருந்தபடியாக அதுவும் பிரச்சனையோ தெரியலை வால் வந்து இப்போ எல்லாத்தையும் கொடுத்தது இப்போ கார் கொடுத்தது ஆக்களை விட்டதையும் ஃபோன் என்றது எனக்கு அந்த சரியான மாதிரி தெரியல அதனடியால் தான் வீடியோ போடாமல் இருக்கிறாங்களோ என்ற ஒரு சந்தேகம் இருக்குது அதனடியால் இப்போ நான் அந்த ஷாரோகாவிட்டு நிற்கிறேன் விட்டு தான் வந்து கார் நிற்குது இப்போ அந்த கார் வந்து ஸ்டார்ட் பெறையில் என்ன காரணத்தால் ஸ்டார்ட் பெறாமல் நிற்கின்ற ஓடிக்கொண்டு வந்த கார் திரும்ப ஸ்டார்ட் பெறாமல் என்றது தான் வந்து அது வந்து என்னென்னு சொல்கிறது ஒரு சரியான விளக்கம் இல்லாமல் இருக்கேன் நானும் வந்து கார் என்றது இல்லை அப்படி இருந்தும் அந்த காரை வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பார்ப்போம் என்ன நடந்தது என்ன சொன்னால் கார் வந்து செய்தால் தான் நாங்களும் வந்து ஒரு என்ன அவங்களை கொண்டு போகிறோக்கோ சரி எல்லாத்துக்குமே சோமா இருக்கும் ஏன்னா வந்து நிறைய வேலை திட்டங்கள் இருக்குன்னா அதில் வந்து செய்கிறதுக்கும் சரியாக இருக்கும் ஏன்னா இப்போ கார்லேயும் தெரியல அவங்க வந்து மோட்டர் சைக்கிளில் தெரிஞ்சு அப்போ கார் எல்லாத்தையும் பறிச்சிட்டாங்க போல இடக்கு அவங்களோட உடமைகள் மடக்கப்பட்டது அவங்கள்ட எல்லாத்தையும் வந்து என்று சொல்லி சும்மா சும்மா கண்டுட்டு ஒரு ஒரு வீடியோவில் போடுவாங்க அதே போல் வந்து நம்ப எங்கோ கண்ணால் பார்ப்பதும் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெய் என்றது வந்து இந்த இடத்துல நாங்கள் வந்து கெட்டு தெளிவாக கொள்கிறோம் வார்த்தையால் கதைக்கிறது எல்லாமே வந்து உண்மை என்றதை நாங்கள் வந்து ஒருபோதும் நம்பக்கூடாது தீர்வான முறையில் கேட்டு தெளிவான முறையில் இருந்தால் எல்லாமே வந்து சரியான முறைக்கு நடக்கும் நாங்கள் எங்கட வார்த் கண்ணும் பார்க்காமல் காதும் கேட்காமல் சும்மா ஒரு இதை பார்த்துட்டு பிறகு வந்து எங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு மனிதனை வந்து நியாயப்படுத்த எங்களால் அது வந்து ஒருபோது முடியாது அது கடவுள் பகுதி அதுக்கு உரிய சாவத்தை நாங்கள் வந்து வாங்கி கொள்ளக்கூடாது நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கும் உங்களோட சௌராவுகள் இருக்கும் நீங்கள் ஒவ்வொரு தவிர வந்து உங்களுடைய குடும்பங்களுக்கு சாவங்களை வாங்கிக்கொள்ளாங்க இது வரைக்கும் நாங்கள் வந்து பலவிதமான வீடியோ போட்டிருப்போம் அடுத்தவனை குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்க மாட்டோம் காரணம் என்னென்றால் அது எங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு பகுதி அது வந்து நியாய தீர்ப்புன்றது வந்து எங்கள்கிட்ட கையில் இல்லை என்ன என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி என்ன இருந்தாலும் அது ஒன்றுமே எங்கள்கிட்ட கையில் இல்லை ஓகே அதனடியால் நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து இப்படியான விமர்சனங்களை கதைச்சி அவங்களோட குடும்பங்களுக்கு சாபத்தை வாங்கி கொள்ளாதீங்கோ நான் தயவுசெய்ததை கேட்டுக்கொள்கிறேன்னா இது வந்து எங்களுக்காக இல்லை உங்களுக்காக தான் நான் கேட்டுக்கொள்கிறேன் ஓகே இனி வந்து கார் ஸ்டார்ட் பண்ணல காரை பார்த்துக்கொள்ளுவோம் சரி பாருங்க இப்போ இதான் வந்து கார்னுன்றது ஏன்டா இப்போ சில வழியெல்லாம் அவங்க பைக் வெளில தெரிஞ்சாலும் அதுதான் நானே இந்த காரைக்குடி காட்டு நின்ண்டா அவங்களுடைய உடைமைகளை என்று சொல்லிவிட்டு நாளைக்கு வீடியோவில் போடுவாங்க அந்த ஒரு தான் நான் இந்த காரைக்கூடி இப்போ வந்து காட்டுறேன் ஏண்டா நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து உண்மை என்றதை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீங்கோ என்றால் எவ்வளவோ விஷயங்களை வந்து கண்டுபாட்டுக்கு தேவையில்லாமல் நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொண்டோங்களே நானும் என்ன எவ்வளவோ விஷயங்களை இல்லாத இருக்கணும் கிட்டத்தட்ட அணுன்ற விஷயத்த கூடி நிறைய விஷயங்கள் இருந்ததே நானும் அனுபவம் குறித்து கூடி எவ்வளவோ எவ்வளவோ ஒரு வேலை எவ்வளவோ ஒரு கேவலமான முறையில் ஒரு மனுஷர் செய்யாத செயல்கள் நான் எல்லாம் பார்த்துருந்தேன் சார்வக்காக்கள் இருந்து இதாட்ட சார்வக்காவுக்கு இங்கிலீஷ் படம் நடிகர் ரொம்ப மாதிரி நான் பார்த்துருந்தனேன் என்னெண்டு வாங்க கிட்டே வாங்க இதை சொல்கிறேன் இங்கிலீஷ் படக்க வெயில் சுட்டுது வெயில் கூடத்தானே பா இந்த பகுதியில் காட்டில்லை நாங்கள் என்ன கனவே இருக்கின்ற வாக்கள் என்னென்று ஹலோ <laughs> பெருமைக்கு <coughs> <laughs> <laughs> ஹலோ ஓ வரேன் கடையில் லைன்லங்க வரேண்ணே சரி ஓகே அப்போ பார்த்துட்டு பார்க்க பார்க்குப்பீங்க நான் நினைக்கிறாங்களே ஒருத்தரையும் வந்து கேட்டுக்கொள்வோம் அன்றைய நாள் வந்து எங்களோட அனுசியாக்கா வந்து கோயிலில் ஒயிலாம் தேங்காய் அடிச்சு உடைச்சி கொண்டே இருந்து அப்போ அதை வந்து பார்த்து நின்று தேங்காய் எல்லாம் கண்டு வாட்டுக்கு அடிக்கிறான்னு அது வந்து ஒரு அறிவுலு தேங்காய் என்ன வந்து கேட்டுருண்ணா நான் நேரே என்னத்துக்காக வந்து செய்தனீங்கன்னு சொல்லி அதை என்ன நோக்கத்தோடு நீங்கள் செய்தனீங்க

கண்டுபாட்டுக்கெல்லாம் பிள்ளையான முறையில் அந்த என்னன்னு சொல்கிறது ஒரு இங்கிலீஷ் படக்காரர்கள் மாதிரி ஆக்கியிருந்தாங்க ஓ ஆக்கியிருந்தாங்கள் தான் மனு வந்து இது என்ன ஆண்டவர் எனக்கு என்ன சோதனை சோதனை சோதனைன்னு சொல்லி அழுது இதாண்டி கொண்டு இருந்தால் என்ன செய்யறது மனசரை கூட ஆக நாங்கள் வந்து கதைக்க போகிறதில்லை எல்லாமே வந்து ஒரு கடவுளுக்கு ரெண்டு நாளாக வைக்காமல் வந்து வீடியோவும் போடாமல் இருக்கிறா அது கருத்துக்கள் என்ன கருத்துக்கள் வந்து நேற்றைய நாள் வந்து எனக்கு நல்ல ஒரு அளவில் சந்தோஷம் காணொலியாக காட்சிப்படுத்தாட்டா கூட அந்த நாளை வந்து நான் வடிவே என்ஜாய் பண்ணிருக்கேன் எனக்கு அது பெரிய திருப்திகரமான நல்ல ஒரு சந்தோஷம் இருந்துச்சு அதை வந்து என்று வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய வயசு எப்பவுமே நல்ல ஸ்ட்ரென்தா இருக்க அதை பார்த்து நீங்க நினைக்க கூடாது இருந்தாலும் வந்து கொஞ்சம் சுவை இனம் வந்து இன்னும் கொஞ்சம் தலையிடுகிறதில் இருக்குது அப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் மேலே மனசை பொறுத்தவரை நல்ல சந்தோஷம் இருந்தாலும் வந்து உடல்நில ரீதியாக கொஞ்சம் சுவை இனம் காரணத்தால் நான் வீடியோ போடலை அது வந்து இன்னொரு கேள்வி முன்னாடி கேட்டிங்கள் சுமன் அதாவது வந்து உங்களை குறிச்செல்லாம் ஒரு அராளுடைய சேனல் அந்த சேனலை நான் வந்து எப்படி மென்ஷன் பண்ணுறாண்ட என்னுடைய சேனலோட வந்து அனியா சேனல் உண்டு அப்போ அந்த அனியா சேனலில் வந்து கடந்த காலங்களில் எங்களுடைய அதாவது எங்களுடைய சொல்ல மாட்டேன் நீங்கள் சொன்னது போல் அந்த யாரோ உருவத்துல வந்து எங்களுடைய தலையை வச்சுக்கும் போது எங்களுக்கு அதை ஞாபகம் வேண்டாம் ஒன்லி சிரிப்பு மட்டும்தான் வந்தது இது என்னன்னு நாங்கள் இல்லை தானே நாங்களே இருந்தா தான் எங்களுக்கு குற்றம் குருமெண்ட்டு சொல்லுவாங்க இப்போ வந்து வீடியோ எடிட் பண்ண தெரி தெரிஞ்ச இப்போ வந்து யூடியூப் சேனல் டிக்டாக் பண்ண இப்போதான் தான் எல்லாருக்குமே உண்மையிலே குறைநீக்க கூடாது தெரிஞ்சவங்களும் இருக்கிறாங்க நிறைய பேர் தெரியாதவங்களும் வந்து இதில் இருக்கிறாங்க இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிட்டு இது என்னென்ன மாதிரி என்ன சிஸ்டம் பண்ணுறதா ஒவ்வொன்றே ஓகே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து அம்மா இந்த இடத்துல இருக்கிறேன் நான் அம்மாவுக்கு வந்து ஒரு வயசு இல்லை வார்த்தை குடும்பத்தில் தெய்வத்தை கடுத்ததாக அம்மா அதான் என்ன நாங்கள்

அது என்னன்னு சொன்னால் ஒரு திட்டையாக ஒரு அனுபவங்களை பற்றி கேட்டீங்களே அப்போ அப்படியே வந்து அம்மாவை கேட்கும் போது அம்மா மிகவும் சைலண்டாக என்ன பார்த்தாலும் இருக்கு அப்படியே வந்து சும்மா அம்மாவை மட்டும் கேட்டார் அம்மா என்ன சொல்கிறதோ வந்து என்ன அம்மா வந்து எங்களுக்கு முக யாடையிலேயே தன்னுடைய சந்தோஷமாக திருப்தியை வந்து காட்டியிருந்தால் மிகுமே வந்து அம்மாவுக்கு வந்து சரியான மனதார சந்தோஷம் என்றது வந்து நல்ல ஒரு திருப்தியாக இருந்துச்சு அம்மாவுடைய நாட்கள் வந்து எண்ணி முடியாத ஒரு சந்தோஷம் என்னென்னு சொன்னால் നമ്മളുടെ വീണ്ടും എല്ലാം വീൺപോക എല്ലാം നന്മയ്ക്ക് ആണെന്ന് ചല്ലിട്ട് അതേമാതിരി വന്ന് കടന്ന ഒന്നര മാസ കാലമായി എങ്ങനെയുള്ള എല്ലാത്തിനും എല്ലാത്തക്കും വന്ന് നേട്ടിയ ദിനം വന്ന് അത് മറ്റും ഇല്ലാമ നേറ്റിയ ദിനം നാളെ എതിർപ്പാറ ഇന്നൊരു விஷயம் நடந்துச்சு ஏன்னா அதை வந்து நிறைய பேர் சொல்ல விரும்பல அவள் வந்து சரியான விளைப்பாடுற நாட்களாக வந்து இருந்துச்சு அவள் வந்து அடுத்த வழக்கிற தவணையை கண்டிப்பாக அந்த வகையில் வந்து சரி எல்லாமே வந்து எல்லாமே நல்லபடியாக நடந்து நல்லபடியாக முடிஞ்சுன்னு தான் நாங்கள் சொல்லிக்கொள்ளணும் முதல்ல வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும் எல்லாமே வந்து சரியான முறைக்கு நடத்தி ஒரு இதுவும் இல்லாமல் கொண்டு வந்து விட்டுருக்கிறார் கடவுள் அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டு மற்ற இரண்டுட்டு நான் வந்து சாவியல் பண்ணணும் கொன்றையில் அப்போ காரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இணைக்கிறது பாருங்கள் இப்போ காரை என்னென்று காட்டுறது உங்களுக்கு நிற்கிற என்ன கலா பாருங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லி ம் இனி இதை நான் இனி நாளைக்கு இதை கொண்டு போய் இருக்கா இல்லை பட்டியல் இருக்கா சார்ஜ் போட வேண்டிய வரும்னு நினைக்கிறேன் ஏன்டா பெட்டியில் இறங்கி இருக்குது பட்டி எல்லாத்தையும் இருக்கா ஃபுல்லாக செக் பண்ணி மற்றது வந்து இருக்கா ஃபுல் சேவிஸ் இருக்கா போட்டு என்றால் வந்துட்டு இனி தெரியும் வந்தால் அவங்கள நேரம் இருக்காது முன்னிலையே நேரம் இருக்காது ஒரு வேலையில் அப்படி இப்படின்னு தெரியறது தானே பதினடியால் ஜங்க உள்ளுக்கெல்லாம் இப்படி இருக்குமென்னு சொல்லி எப்படி இருக்குன்ற உள்ள வளங்கள்லாம் இந்த எல்லா மண் இது ம தங்கடாவுக்கு கொண்டு போயிட்டு இந்த இந்த தான் ஃபுல்லாக அவங்களோட வாழ்க்கையிலே வாதிருப்பியல் வீடியோ ஒதுக்கில் இருந்த நடுப்பு அங்கே கதைக்கிறது ஆனால் இப்போ இதுக்குள்ளே ஃபுல்லாக எல்லாத்தையும் சர்வீஸ் பண்ணி எல்லாத்தையும் அவங்க கொடுத்து நாளே அண்ட் வேலை வந்து எனக்கு இதை நாளைக்கு எனக்கும் கடையில் உண்மையிலே எனக்கும் கராச்சியில் வந்து நிறைய வேலை ஆடாது கடையில் ஏன்டா நான் வந்து இப்போ நல்லா என்ன சார் எத்தினோ நாளாக வந்து அங்கே போகிற யாழ்ப்பாணம் போகிறது இங்கே நிற்கிறது அப்படி ஒவ்வொரு அலுவல் கடந்த அப்படியே வேலை கூடி நான் திருப்தியாக செய்யலை அப்போ இருந்து தான் உண்மையிலேயே கடை வேலை செய்கிறவங்களுக்கு கூட நான் பார்க்குறவங்களும் அவங்களுக்கு வெள்ளிக்கிழமையிலேருந்து நான் காலையில் முழுமையாக அனுப்பேன் நாளைக்கு வந்து இந்த கார் வேலையாள இருக்கா ஃபுல்லாக நிற்கணும் பண்ணுறதுக்காக அது மட்டும் சொல்லி பின்னுக்கு சத்தங்களுக்கு அதுவே நான் சில்லுக்குள்ளே ஓடி நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற அது எல்லாத்தையும் இருக்கா பார்த்து செஞ்சு கொடுத்த அப்புறம் தான் சரி நின்மையாக இருக்கும் செய்ய வேண்டிய வேலைகள் சௌர ரீதியாக இருந்து என்னென்ன எல்லாமே நாங்கள் தம்பிக்காக செய்ய வேணுமோ எல்லாத்தையும் இருக்க செய்து கொடுக்க வேணும் குடும்பம் சார்பாகவும் எல்லாத்தையும் செய்துட்டாங்கள் இனி வந்து அவங்கள ஞானமாகவும் கடவுள் ரீதியாக நடத்தி வந்து இப்போ உண்மையிலே ஒரு மனிதன் வந்து எல்லாத்தையும் செய்கிறதானே என்ன விஷயங்களை செய்தாலும் ஒரு பரீட்சை உண்டு வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது ஒரு ஒரு சோதனைகள் வந்து வேணும் இப்போ ஒரு மனுஷனுக்கு இப்படி தான் இருக்க வேண்டும் அதே மாதிரி நம்பிக்கை வந்து இப்போ இந்த இதே மறைஞ்சு கொள்ள வேணுமென்றது மாதிரி அதுக்குள்ளே போயிட்டு மிச்சம் அதை சரியான விளக்கங்கள் வந்து அவங்க கண்டிப்பாக வீடியோவில் சொல்லுவாங்கள்ன்றதை நான் நினைக்கிறேன் அவங்க இருந்ததை விட நாங்களே இருந்து பட்ட பாடுகள்லாம் கூட ஏண்டா அவங்க அங்க எப்படி இருந்தாங்க தெரியல என்ன சாந்தினி நான் நாங்கள் வந்து இங்க வந்து பல விதமான ஒரு அங்க போறதோ இங்க போகிறதோ என்று சொல்லி எங்களுக்கு கூடாக நாங்கள் டென்ஷன் பட்டதான் மிச்சம் ஆனால் அவங்க வந்து இங்க எப்பயும் சந்தோஷமா இதாக ஒரு இதில் தான் இருக்கு அதுக்குரிய விளக்கங்களை வந்து கதைச்சி கதைச்சி அவங்க சொல்லுவாங்க தான் மட்டுதாங்க நீ நாயாக நச்சு இல்லை நான் அந்த நாயாக நாயன்று இல்லை நான் என்று நினைச்சுட்டேன் மேலே உங்களோட ஏரியா கேள் நினைக்கிறேன் பாம்பு ஒழும்பு இருக்கிறது மேலே பாம்பு ஒழும்பு இப்படி தானே வாரது என்ன சொல்ற நீ காரோட பார்த்து இங்கே ஆகும் உள்ளுக்க இல்லாம் சொல்லி இல்லாமல் ஃபுல் வேலை எடுக்கு நாளைக்கு காருக்கு ம் ஃபுல்லாக சர்வீஸை போட்டு ஃபுல்லாக சர்வீஸை போட்டு எல்லாத்தையும் செய்தால் தான் சரி எல்லாம் கீழ்வளம் எல்லாம் ஃபுல்லாக கோயில் வழியெல்லாம் பார்த்து எத்தி மற்றும் இஞ்சின் ஓயிலெல்லாம் மாற்றி எல்லாத்தையும் செஞ்சு திருப்தியாக கொடுத்தா தான் சரியாக இருக்கும் அதுதான் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற வசனம் வந்து இந்த டிக்டாக்கெல்லாம் பார்க்குற வீடியோக்களை என்ன சார்ந்தி இப்போ டிக்டாக்ல வந்து எங்களை கொஞ்சம் கவலமாக எவ்வளவோ இவ்வளவோ இதுகள் எல்லாம் வந்து போட்டிருக்காங்களா அறியாமையினால் சரி அதில் ஒன்றிரண்டு இல்லாத பார்த்தாலும் அதை விட எனக்கு அந்த சௌர ரீதியாக ஒன்ற ஃபோட்டோ எல்லாத்தையும் வச்சு வேறு மாதிரிலாம் போட்டிருந்தாங்க அதெல்லாம் வந்து இவ்வளோ ஒரு பிளேயான பிஸியாக அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை நீங்கள் எது வேணா செய்துட்டு செஞ்சுட்டு அதான் செஞ்சுட்டு போகிறதால இது இல்லை சும்மா உங்களுக்கு கூடாக நீங்களே என்ன நீங்கள் அதை எங்களுக்கு ஃபோட்டோ ஃபேம்பிளாக செய்யலாம் ஆனால் நாளைக்கு கூட இடத்துல உங்களோட சகோதரர்களுக்கு நடந்துடக்கூடாது கூடாது என்றக்காக ஓ நான் வந்து சொல்லிக்கொள்கிறது என் அப்படி எல்லாம் வந்து உண்மையிலே நடக்கக்கூடாது ஒரு மனசில் நான் வந்து ஒரு விஷயத்துலேயும் சபிக்கிறே இல்லை ஆனால் அந்த விஷயங்களில் வந்து இப்படி நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேணுமென்றதை நான் சொல்கிறேன் இதை வந்து நாங்கள் சொல்கிறது குதிரை பார்த்துட்டு திரும்ப கதைக்கும் பொழுதும் உங்களுக்கு கோவத்தை கூட்டுற கதைக்கு இல்லை எல்லாரும் வந்து அறியாமையினால சில சில காரியங்களை செய்கிறது அது நாளைக்கு திருந்தி தெரிஞ்சு அதை திருந்தி கொள்வது பார்க்க இன்றைய நாள்லேயே மனம் திரும்பி கடவுளை இனி இதை வந்து செய்தாது தவறு தான் கே இப்போ எங்களோட குடும்பத்துக்காக தவறுதான்னு சொல்லி எங்கள்கிட்ட தக்க கதையில் கடவுள் கேட்டாலே கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நிம்மதி விடுதலை ஒன்று வந்து கண்டிப்பாக கிடைக்கும்ன்றதை நான் நம்புகிறேன் ஏண்டா பல விஷயத்தில் இனி பார்க்க போகிறீங்கள் அது நான் சொல்லுவேன் இப்படி அந்த மாதிரி எங்கட குடும்பத்தில் நாங்கள் வந்து வளமையாக இப்படி எங்களோட வேலைகளை செஞ்சு கொண்டு நாங்கள் வீடியோ செஞ்சு கொண்டு அதே மாதிரி தான் இன்று வரையும் இருந்தோம் நாளைக்கும் அதேமாதிரி தான் இருப்போம் ஆனால் நீங்கள் வெளியில் இருந்து கொண்டு உங்களோட உங்களுக்கு உங்களுக்கு ஆன சாபங்களை வாங்கி கொண்டு இருக்கிறது வந்து உங்களுக்கும் கூடாது உங்களோட பிள்ளைகளுக்கும் கூடாதுன்னு எல்லாருக்கும் கூடாது கண்டிப்பாக கூடாது அப்போ அதனடியால் தான் என்னோட மனுஷன் வாழ்கிற வாழ்க்கை எங்கேயோ இருக்குதுன்னு அப்போ நாங்கள் வந்து ஒரு குறைய காலத்துக்கூடாகங்கிற இப்படி ஆனது மாதிரி போயிடக்கூடாது இப்போ தான் நிறைய சாபங்கள் பாவங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கண்ணால் காணுறோம் டைம் நடக்கிறது நாளைக்கு காண காணக்கூடிய மாதிரி உலகம் போய்கொண்டிருக்கு அந்த இடத்துல இருந்து இப்படி ஏன்னா என்ன சாந்தினி கண்டிப்பாக செடியாக களைச்சு போட்டி உலகம் ஓ லைட் அடிச்சு தான் லைட் அடித்து தான் வீடியோ எடுத்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் ஓகே என்ன சார் இனி இனி எல்லாேருமே சந்தோஷமா இருப்போம் எங்களுக்கு ஆதரவு வந்தால் நீங்களும் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருங்கோ நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்போம் நாளாகந்தான் வளமையான வீடியோக்கள் வந்துட்டு இருக்கோம் சார் வீடியோ போய் வரும் எதிர்பார்க்கு நாளைய தினம் எதிர்பாருங்கோ நல்ல குக்கிங் வீடியோவில் வந்து இனி போட்டு கொண்டு இருப்பா அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கொள்ள எப்படி என்ன மாதிரி என்ன சொல்கிறது எல்லா இடமும் உள்ளிருக்கான்னு நினச்சி கொண்டு போகலான்னு நாங்கள் செருப்பு போடாமல் இப்போ செருப்பு போட்டு கொண்டு தான் திரிய வேணும் ஓகே அது நல்ல ஒரு விஷயமா போயிட்டுருது எல்லாருக்குமே வந்து ஒரு கட்டிக்கொள்கிறதா ஆயிட்டுது ஓகே அப்போ நாங்களும் வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சு முடிச்சிக்கொள்ளுவோம் நீங்கள் சொல்லப்படியா இல்லை முடிச்சு சொல்லுவோம் இல்லை வந்து எப்படி சொல்லுவாப்பா இந்த இடத்துல சொல்ல வேண்டிய வந்து அந்த எங்களுக்குன்னு சொல்லியவ்வளோ உறவுகள் வந்து கிடைச்சிக்க கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்ல இன்றைக்கி கிடைக்கல உறவுகள் என்ன அப்படி அப்படிக்கு எங்களை வந்துட்டு எங்களை நேசிச்சுப்பா உள்ளவங்களுக்கு வந்து இந்த இடத்துடைய சொல்ல வேண்டிய வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றிங்க எனக்கு இப்படி கிடைக்கிற வந்துட்டு கஷ்டம் எல்லாருக்கும் ஓகே அப்போ எனிவே நாங்கள் எங்களுடைய குடும்பம் சார்பாக எங்களுடைய அனைத்து எங்களுடைய உறவுகள் வெளியில் இருக்கிற உறவு உறவுகளுக்குமே வந்து மனம் மகிழ்ச்சியை வந்து தெரிவித்துக்கொள்கிறோம் இதோட இந்த வீடியோ வந்து முடித்துக்கொள்கிறோம் இந்த வீடியோ நிகர்த்துக்களை எப்படி இருந்தோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம்